பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து எங்களது ஜஹீரின் 90 நண்பர் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரியும் அதைத் தொடர்ந்து நடைபெறுகின்ற சுகாதார ஆலோசனையும் இன்று நாங்கள் இன்று சர்வதேச நீரிழிவு தினம், அதை முன்னிட்டு நாங்கள் டயபெட்டிக் சம்பந்தமாக கொஞ்சம் பேசலாம். அதில் நாம் மெயினாக வந்து எல்லாருக்கும் கூட விஷயங்கள் தெரியும் டயபெட்டிக்கை பற்றி. அதில் நாங்கள் வந்து இந்த டயபெட்டிக் வந்து ஏற்பட்டால் எப்படி நாங்கள் அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறோங்கிறது, நாங்கள் அன்றாட வாழ்க்கை முறையில் எப்படி அதை கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளலாம்ன்ற விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அதில் பிரதானமாக மூன்று விடயங்கள். ஒன்று, உணவு கட்டுப்பாடு கட்டாயமாக செய்யணும். மற்றது வந்து எங்களோட உடற்பயிற்சி, அது சுகரை கண்ட்ரோல் குறைக்கிறது. அடுத்தது வந்து நாங்கள் வந்து எங்களோட மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது. மூன்று விடயங்களை நாங்கள் எங்களோட உடல் ஆரோக்கியங்கிறதே தான் உண்மையாக. உடம்புல ஆரோக்கியம் செல்லக்கூட இந்த மூன்றும் சேர்ந்தால் தான் இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கும். அந்த அடிப்படையில் உணவு கட்டுப்பாடு நாம் அடிக்கடி பேசுகிற விடயம். அதில் பிரதானமாக வந்து நாங்கள் உணவில் வந்து உணவு தட்டு அதில் பிஞ்ஞான எடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா அதில் அந்த பிளேட்டில் ஹாஃபுக்கு அரைவாசிக்கு வந்து மரக்கறி இருக்கணும். இலக்கறி மரக்கறி ஒரு பிளேட்டில் அரைவாசிக்கு இருக்கணும். அடுத்தது ஒரு காவாசிக்கு தான் நாங்கள் மாப்பொருள் உணவு எடுக்கணும். உதாரணமாக இப்போ நம்ம ரைஸ் எடுக்கிறோண்டா ஒரு அகப்பை அல்லது பெரிய மேசக்கரண்டி, நம்ம சாப்பாடு ரைஸ் வைக்கிற கரண்டியால் ஒரு கரண்டி வச்சா அந்த அளவு தான் மாப்பொருள் உணவு எடுக்கணும். அதுலேயும் விசேடமாக வந்து நாங்கள் சிவப்பரிசி எடுக்கணும். அதுலேயும் பெரிய அரிசியை சாப்பிட்றதா நல்லம். எங்களுக்கு விரைவாக வந்து இரைப்பையில் சமிபாடு அடையாமல் நீண்ட நேரத்துக்கு அந்த கார்போஹைட்ரேட் கொஞ்சம் இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் காவாசிக்கு தான் நாங்கள் மரக்கறி அந்த இது எடுக்கணும் கார்போஹைட்ரேட். உதாரணமாக இப்போ கிழங்கு எடுக்கிறேன்னு சொன்னாலும் அந்த கிழங்கும் அந்த ரைஸு கூட காவாசிக்கு தான் வரணும். இப்போ இடியாப்பம் எடுக்கிறா ஒரு 4 இடியாப்பம் தான் நாங்கள் எடுக்கலாம். இப்போ புட்டு எடுக்கிறேன்னு சொன்னால் காவாசி புட்டு தான் எடுக்கணும், சரிதானே? இப்போ எப்படி நாங்கள் அந்த மாப்பொருளை டயபெட்டிக் ஆக்கள் ஒரு பிளேட்டில் காவாசிக்கு எடுக்கணும். மிச்ச காவாசிக்கு வந்து புரத உணவு. அதில் வந்து விசேடமாக நாங்கள் தாவர புரத உணவுகள் அதிகமாக விரும்பணும். ஏன்னா விலங்கு புரத உணவுகள் எடுக்கக்குள்ள உதாரணமாக இறைச்சி என்ன கோழி அதுகள் எடுக்கிற டைமில் அதில் வந்து கொழுப்பு கொஞ்சம் கூட. இப்போ தாவர புரதங்க கொள்ள அதில் வந்து கொழுப்பு கொஞ்சம் குறையும். நம்மளுக்கு இப்போ டயபெட்டிக் ஆக்களுக்கு அடுத்த பிரச்சனை வந்து ஹார்ட் அட்டாக் வாரது என்னன்னு சொல்லிச்சுன்னா அதிகமாக அந்த சைலண்டான அமைதியான ஹார்ட் அட்டாக் வாரதுக்கு காரணம் அந்த மேலதிகமாக இருக்கிற குளுக்கோஸ் வந்து உடம்புல கொழுப்பாக மாறுது. உள்ளுக்கு இன்டர்னல் ஃபேட்னு சொல்லி சொல்கிறேன், வெளியே இருந்து எடுக்காமல் உள்ளுக்கே மாறுது. அப்போ அதனால நாங்கள் எங்களோட அந்த கொழுப்பு இல்லாத புரத உணவுகளை நாங்கள் அதிக அளவு சேர்த்துக்கொள்கிறோம் எல்லாம். அதில் வந்து இப்போ நெத்தலி கருவாடு, அதே மாதிரி பருப்பு, கடலை வகைகள், என்ன அதே மாதிரி இந்த மற்ற கொட்டை வகைகள், அவரை கொட்டை வகைகள் உள்ளதெல்லாம் வந்து தாவர புரதம் கூடின உணவுகள். அப்போ அதுகளை நாங்கள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளணும்.
மீன் வந்து அந்த கொழுப்பு குறைந்த மீன்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ மீனையும் சேர்த்துக்கொள்ளலாம். இறைச்சி பிரதானமாக கொழுப்பு, அடுத்த பொரியல் உணவுகளை வந்து குறைச்சி கொள்ளணும். இப்படி எங்களோட உணவு தட்டில் வந்து அப்படி அமைச்சு கொள்ளணும். அதிகமாக வந்து நான் சொன்ன மாதிரி ஹாஃபுக்கு இலைக்கறி, மரக்கறிகள் இல்லை கூட பீன்ஸுகள் அதிகமாக இருக்கணும். ஏன்னா பீன்ஸுகள் வந்து அந்த அதில் அந்த இருக்கிற அந்த விதைகள் தானே, இப்போ அவரைக்காடை, பயத்தங்காய், போஞ்சி, அதில் விதைகளில் வந்து அதிக அளவு இந்த குரோமியம், மங்கனீஸ், அந்த நுண்மூலகங்கள் இருக்கு. அது வந்து இன்சுலினை ஆக்டிவேட், இன்சுலினுக்கு ஊக்கி அளிக்கிற சமம் தான் இது. அது கோஃபேக்டர்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அதால் நம்மளோட உடம்புல இருக்கிற இன்சுலின் வேலை செய்யாமல் இருந்தால் அதை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு உதவும். அவை அந்த வகையில் அந்த உணவு அப்படி அமைச்சு கொள்ளணும். அடுத்து நாங்கள் காலை உணவு, இப்போ காலையில் டீ சீனி போடாமக்கு ஒரு மில்க் எடுக்கலாம். காலையில் எழும்பி ஒரு 8க்குள்ளே காலை சாப்பாடு நாங்கள் எடுக்கணும். காலை சாப்பாடு நாங்கள் நான் சொன்ன மாதிரி ரைஸ் எடுக்கலாம். அது காலையில் அப்படி தயாரிக்க கஷ்டம்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் கடலை, பாசிப்பயிறு, மற்ற ஏதாவது கோதுமை குறைஞ்ச, மா குறைஞ்ச மற்ற தானியங்களை கொண்ட ஏதாவது உணவுகள், இப்போ ஓட்ஸ் கஞ்சி அதுகள் எடுக்கலாம். இப்போ குரக்கன் வந்து கூட அட்வைஸ் பண்ணுறாங்க என்னென்னா அது வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூடயாகும். அதால் குரக்கன் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல. ஏன்னா எப்படியான உணவு அதில் நாங்கள் காலையில் இடியாப்பம் புட்டு எடுக்கலாம், நான் சொன்ன மாதிரி எடுத்துட்டு திருப்பி ஒரு 10:30க்கெல்லாம் வந்து கட்டாயம் 10:30 11 மணிக்குள்ளே ஒரு பசி வரும். ஏன்னா மெடிசினல் டேப்லெட்ஸ் பாவிக்கிறார்கள். அப்போ 10, 10:30க்கு ஏதாவது நாங்கள் மில்கோ அல்லது ஒரு பழம், பப்பாசி பழம் சாப்பிட்றோம்டா 8ல் ஒரு துண்டு, அதாவது நம்ம காவாசியில் பாதி அப்படி ஒரு சாப்பிடலாம். அதே மாதிரி கொய்யாக்கான்னு சொல்லிச்சுன்னா ஒரு பாதி சாப்பிடலாம். க்ரீன் ஆப்பிள் அதுன்னு சொல்லிச்சுன்னா சின்ன ஆப்பிள்னா பாதி, அது பெரிய ஆப்பிள்னா ஒரு காவாசி துண்டு. அப்படி ஒரேஞ்சிலையும் வந்து சின்னதுண்டா ஒரு ஹாஃப் எடுக்கலாம், இல்லை பெருசுண்டா ஒரு காவாசி துண்டு. அப்படி நாங்கள் இனிப்பு இல்லாத பழங்கள், விசேடமாக மாம்பழம், பலாப்பழம், கடும் ஸ்வீட்டான பழங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ இனிப்பு குறைஞ்ச பழங்கள், அதாவது கதளி பழம், வாழைப்பழம், கதளி பழம் ஒன்று சாப்பிடலாம். அப்படி அதோட ஒரு பிளேன் டீயோ அல்லது டீ சீனி இல்லாமல் நாங்கள் எடுக்கணும். அது திருப்பி நம்ம அடுத்து லஞ்ச் எடுத்துடணும். எப்படியும் 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸுக்குள்ளே ஏதாவது மீல் எடுத்துகிட்டு இருந்தால் அந்த சீனி குறைஞ்சி மயக்கம் வார, தலை சுத்து வார அந்த பிரச்சனை குறையும். கூட பேர் என்ன செய்கிறாங்கன்னா காலையில் டேப்லெட்ஸ் எல்லாம் போடுறாங்கல்ல, ஏன்னா எனக்கு வேலை செய்யல, மயக்கம் வருது, கண்ணீர் இருந்து காலையில் டேப்லெட் போடுறாங்க. அப்போ அதுக்குரிய வழி அது இல்லை. நம்ம நான் சொன்ன மாதிரி 2 ஹவர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு ஏதாவது ஒன்று எடுக்கணும். நம்ம எடுத்தோம்னா அந்த சீனி குறைஞ்ச பிரச்சனை வராது. எடுக்கிற உணவு வந்து நாங்கள் மாப்பொருள் இல்லாமக்கு இனிப்பு இல்லாத உணவுகள் எடுத்தால் சரி. அடுத்தது நம்ம திருப்பி லஞ்ச் எடுப்போம், 1:30 2க்கு எடுப்போம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உணவு தட்டு. திருப்பி ஈவினிங் 4:30க்கு நாங்கள் ஒரு சீனி இல்லாமல் இருக்கும் மில்கோ அல்லது காஃபியோ அல்லது பிளேன் டீயோ எடுக்கணும். அதுக்கு பிறகு நாம் திருப்பி டின்னர் வந்து நான் சொன்ன மாதிரி ஏர்லி டின்னர் ஒரு 7க்கு முதல்ல நாம் டின்னர் எடுத்தோம்னா எடுத்துட்டு 10க்கு தூங்குறதுக்கு முதல்ல சில ஆட்கள் அட்வைஸ் பண்ணுறாங்க ஒரு மில்க் ஒரு கிளாஸ் நான் ஃபேட் கூடுதல் அந்த மில்க் எடுக்கக்குள்ள நான் ஃபேட் எடுக்கணும், அது லோ ஃபேட் மில்க் எடுக்கணும். ஃபுல் க்ரீம் மில்க் எடுக்கப்படாது, அதில் கொழுப்பு கொலஸ்ட்ரால் கூட. இப்படி எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த சீனி டேப்லெட் பாவிக்கக்குள்ள வார அந்த இதுகெல்லாம் குறையும். இதை தவிர மேலும் உடற்பயிற்சி நான் சொன்ன மாதிரி தினமும் ஒரு 30 நிமிட உடற்பயிற்சி செய்யணும். டயபெட்டிக்காக தினமும் செய்யணும். என்ன செஞ்சா நம்மளோட டெய்லி அந்த உணவு சுகர் கண்ட்ரோல் அவசியம். டெய்லி சுகர் கண்ட்ரோல் இருந்தால் தான் எங்களோட அந்த HbA1cங்கிறத கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளலாம். ஏன்னா HbA1c ஆக்களுக்கெல்லாம் கூட இருக்கு. ஏன்னா அந்த டெய்லி கண்ட்ரோலில் இருந்தால் போல அந்த செக் பண்ண போகிற டைமுக்கு மட்டும் கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறது. அப்போ HbA1cங்கிற என்னன்னா உங்களோட டெய்லி கண்ட்ரோலை காட்டும். அப்போ அதை வச்சு தான் நம்மளோட பொடியில் வந்து டிஷ்யூக்களில் டேமேஜுகள், உதாரணமாக கண் பார்வை, கண்ணில் டேமேஜ், கிட்னியில் டேமேஜ், நரம்புகள் பாத நரம்புல டேமேஜ், இருதயத்தில் வர டேமேஜ் எல்லாம் இருக்கான்னு பார்க்குற இந்த HbA1c வச்சு. அதை நாங்கள் நார்மலாக 6.5க்கு குறைய நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோன்னு சொல்லி சொன்னால் எங்களோட உணவு கட்டுப்பாடும் டெய்லி இருக்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சியும் டெய்லி 30 மினிட்ஸ் இருக்கணும். அதில் நாங்கள் சைக்கிளிங் செய்கிறது, ஜாகிங் செய்கிறது, கொஞ்சம் ஓடுற மாதிரி நடக்கிறது, அப்படி அது ரன்னிங் செய்கிறது, வாக் பண்ணால் பிரிஸ்க் வாக் ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுறது, ஸ்விம்மிங் நீச்சல், அது மாதிரி ஃபுட்பால் ப்ளே பண்ணுறது, பேட்மிண்டன், ஒரு இடத்துல நிற்காமக்கு தொடர்ச்சியாக செய்கிற ஒரு 30 மினிட்ஸ் உடற்பயிற்சி செய்யணும். அடுத்து மற்ற முக்கியமானது மன அழுத்தம். ஏன்னா ஸ்ட்ரெஸ் இருந்தால், தூக்கம் இல்லை, டென்ஷன் இருந்தால் எங்களோட பொடியில் வந்து குளுக்கோஸ் கூடிக்கொண்டே இருக்கும், சீனி லெவல் கூடிக்கொண்டே இருக்கும். அது என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் வந்து என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா எங்களோட உடலில் ஈரலில் சேமிக்கப்பட்டிருக்கிற கிளைகோஜனை பிளட்டுக்கு குளுக்கோஸாக மாற்றும். அதாவது அந்த ஸ்ட்ரெஸ் டைமில் குளுக்காகோன்ங்கிறது கோர்ட்டிசோலுங்கிறதெல்லாம் கூடும். அதில் வேலை என்ன சொல்லிச்சுன்னா பிளட்டில் குளுக்கோஸை கூட்டுற வேலை. அப்போ சுகர் லெவல் கூடிட்டே இருக்கும். இப்போ நம்ம நித்திரை முழிச்சா இரவு நித்திரை இல்லை, நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு சர்ஜரி ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னா, அல்லது யோசனை ஏதாவது கவலை டென்ஷன் இருந்துச்சுன்னா காலையில் பார்த்தோம்னா சுகர் கூட இருக்கும். என்னென்னு பார்த்தா இரவெல்லாம் தூக்கம் இல்லை. ஆகவே இது முக்கியமான விடயம். ஆகவே நாங்கள் அதையும் குறைக்கணும். அதுக்கு நாங்கள் மகிழ்ச்சிகரமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளணும். குடும்பத்தோட சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது, நேரங்களை வந்து பொழுதுபோக்கு, எந்த நேரமும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொள்ளணும். இப்போ கூடுதலாக வந்து எங்களோட செட்டப்பை வந்து இந்த தனி மனித வாழ்க்கையாக தான் கூட போய் அந்த குடும்ப வாழ்க்கையை குறைஞ்சிது. வீடுகள் எல்லாம் எல்லாரும் அவரவர் தனித்தனியாக லொக் பண்ணினா அந்த ஒரு நிலைமையில் இருக்கு. ஆகவே இந்த மூன்றையும் நாங்கள் செட் பண்ணி நம்ம செஞ்சுனா உணவு முறை, உடற்பயிற்சி, அடுத்தது மன அழுத்தமில்லா வாழ்க்கை முறை, இதை நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கட்டாயமாக வந்து நாங்கள் சுகர் வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகர் பார்க்காமக்கு சாப்பிட்டு 2 ஹவரில் பார்க்குறத பாருங்கள். அப்போ அதான் உங்களோட உணவு கட்டுப்பாடு எப்படி இருக்குன்றதை மதிக்கலாம். அடுத்து HbA1c ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்கா செக் பண்ணுங்கள். வருஷத்துக்கு 4 தான் செய்தோம் சொல்லிச்சுன்னா நம்மளோட உடலில் சீனியால் சுகரால் டேமேஜ் இருக்கான்னு பார்க்கலாம். 6 மாதத்துக்கு ஒருக்கா கட்டாயம் கொலஸ்ட்ராலை செக் பண்ணுங்கள். ஏன்னா கொலஸ்ட்ரால் வந்து சுகர்காராக்கள் மெதுவாக ஏறிட்டு வரும். அப்போ அது செய்யுங்க. வருஷத்துக்கு ஒருக்கா கண்ணையும் பாதங்களையும் செக் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நாங்கள் இன்றைக்கு சாயந்தரம் ஹாஸ்பிட்டலில் கண்ணில் வந்து வெண்புரை, அதாவது கட்ராக்ட் இருக்கா, அதே மாதிரி பார்வை விழித்திரையில் பாதிப்பு இருக்காங்கிற விடயமும் பாதங்களையும் நாங்கள் பரிசோதிக்கோம். அந்த உணர்வு, அதாவது திமிர்வ விரைப்பு வந்திருக்கான்னு பார்க்கோம். அதோட சுகரும் மற்றது காச நோய், அதாவது சுகர்காராக்களுக்கு டிபி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்குரிய ஒரு ஸ்க்ரீனிங்கும் இன்றைக்கு நடைபெறும். அதோட உணவு கண்காட்சியும் இருக்குது. முடியுமானார்கள் வந்து அதில் கலந்து கொள்ளணும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.